மாஸ்டர் யாருன்னா பாபு தான். பாபு ஹாய் பா, ஹாய் சொல்லு பாபு. ஆ ஹாய். நெக்ஸ்ட் இவன் வந்து எதுக்கு வரானே தெரியல, கேட்டா விளையாட வரேன்னு சொல்கிறான். ஏ ஹலோ இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர், விளையாட வரும்போதே விட மாட்டீங்களா அந்த ஹெல்மெட்? டேய் பாவண்டா அந்த ஹெல்மெட்.
தண்ணி கேன் போட வந்தேன் ப்ரோ.
ஆ கீழே வை. ஸ்பாட்டு தான் பார்த்தா, ஸ்பாட் பார்த்தாச்சு. வெயிட்டாக பிரியாணி செய்யலான்னு பிளானு. இங்கே தான் பா, இதான் லொக்கேஷனு. நல்ல ஸ்பாட்டு. சண்டேஸில் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே வரதுக்கு நல்ல ஸ்பாட்டு.
ஆசை ஆசையாக சமைக்கலாம்னு சொல்லி பீச்சுக்கு வந்தோங்க. இங்கே பார்த்தா அடுப்பு பற்ற வைக்கிறதே பெரிய கஷ்டமாக போயிடுச்சு. தட்டு வச்சு தட்டு மட்டும் இல்லாமல் துண்டு கிண்டுலாம் கட்டி விட்டு ஒரு வேளை எப்படியோ பற்ற வச்சாச்சு. ஸோ பற்ற வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ மட்டன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க.
ஏய் கப்பி குடிக்கிறான்டா இவ்வளோ பெரிய வாட்டர் கேன்ல.
சரி உள்ள விட்டு, ஏய் அதில் வர குப்பையெல்லாம் போட்டு ஊத்துறானே என்ன.
குப்பை பிரியாணி.
பாட்டு புழுக்கெல்லாம் ஒரு ரெண்டு கொஞ்ச நேரத்துல.
ஏய் நீ போய் விறகு எட்டு வாடா மதனே.
தோதான் இது வரைக்கும்.
சரி நம்ம ரெண்டு பேரும் போய் விறகு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம்.
தோதான் இது வரைக்கும்.
அங்கே போய் நம்ம பெரிய கட்டி ஏய் ஊற்று வா, நீ வீடியோ சத்தம் இருக்கும் போல வா. நான் போய் அங்கே போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வரலாம் வா.
இருடா நான்
ஏய்
இப்படி போடுறா படுத்துடா.
கீழே வந்துடும் போதுடா.
இருடா, அது இது தவறு ஆடுதுடா. நல்லா நல்லா சப்போர்ட் கொடுத்துருந்தேன் அந்த பக்கம். எங்கடா அந்த கல்லு கீழே இருக்கிறது? அந்த கல்லுல சப்போர்ட்ல நிக்கலையடா. அது
என்னடா பண்ணி வச்சிருக்க?
அவுட்டுண்டா. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வதங்கிட்டு இருக்கு.
கறி தானடா தூக்க போறோம்.
மதன் ப்ரோ தான் வந்து வதங்கிட்டு இருக்காரு. ப்ரோ உங்க ஃபேஸ் காட்டுங்க ப்ரோ. ஆ சூப்பர் ப்ரோ. சுரேஷ் ப்ரோ வந்து சைடில் விறகு கொடுத்து கம்பெனி கொடுத்துட்ருக்காப்புல. பீச்சு காற்றுக்கும் அனல் நல்லா சூப்பராக இருக்குது. நான் சிரிக்கிறேன். காற்று பார்த்தீங்கன்னா நல்லா பலமாக அடிக்குது. செஃப் மாஸ்டர்ஸ்லாம் நல்லா சிறப்பாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏய் வதங்குது விட்றா, வதங்கிறது கூட ஏன்டா அதை நீ விட மாட்டுற?
டேய் அதெல்லாம் வாய்ஸ் ஒரு குடுக்காதடா டேய்.
போடுறா
வீடியோல மட்டும் இது பண்ண மாட்டேன். அம்மா பொறிக்குதுடா அம்மா.
போடு, இன்னொன்னு போடு.
புதினாவும் போட்டா எனக்கு ஒரே இலை தான்டா ரெண்டுமே.
எனக்கா தெரியும்.
எப்பா அடுத்து என்ன பண்ணோம்?
ஏய் மல்லி ஒன்று புதினா ஒன்று ஆயிரா.
உப்புடா. ஏய்
உப்பு போட்டு நான் போட்டேனா
உப்பு இப்போ போடுறதில்ல, நல்லா மடக்கி விடே.
ஏய் இதுடா
நான் போட்டுறா, அதை போடு, இது போடுறா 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 ப்ரோ. ஏய் நல்லா உள்ள விட்டு போடுறா, வெளியே காற்றுல பறந்து போகுது.
பாத்துக்கோங்க. உள்ள விடுறா டேய்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு முறை அந்த ஏ, அந்த பாக்ஸ் ஏறா, லஞ்ச் பாக்ஸ் ஏறா, டக்குனு ஓப்பன் பண்ணி போடுறா.
லெமன். கீழே தயிர் கீழே.
டேய், தீச்சிச்சுடா, டேய் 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 டேய்.
டக்குனு டேய்.
போறா போறா, ஓப்பன் பண்ணி
ஃபர்ஸ்ட் போட்டு உள்ள.
போடுறா.
மொத்தத்தையுமா?
ஆ.
ஆடம்.
ஏய், லைட்டா தண்ணி மிக்ஸ் பண்ணிருந்தா அதெல்லாம் தான்.
Next next.
பூண்டு வாசனை போனோம்.
ஏய், அப்படி போடாத மண்ணா இல்ல.
லைட்டா அந்த
கேக்குறானா?
ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நல்லா குக் ஆகுது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் மட்டன் பிரியாணி.
இவங்க தான் செஃப்.
இவர் தான் செஃப்.
செஃப் காமிடா, செஃப் காமிடா. அவர் தான்.
இவர் தான் செஃப்.
இவர் தான் அமெரிக்கா மாப்பிள்ள.
வந்ததுல இருந்து அப்படியே அடிப்பாரு.
சுரேஷ் வாய் தானே.
வாயை ஜூம் பண்றேன், வாயை ஜூம் பண்றேன்.
ஏய், உள்ள
மட்டும் இவ்வளவு பெருசு இருக்குது.
இல்ல ஏய், இடம் இல்லடா, இங்க இருக்குது சாமான்.
கட் பண்ணல, தனியா அதை வச்சுடா போட்டு அதை.
எதடா இப்போ ஒத்த இருந்த எல்லா கவர்லயும் ஒரு ஒரு பொருள் வச்சு அந்த பால் எடுத்துட்டு வந்தீங்க பாரு, அது உள்ளதான் வைக்கணும் நானு.
ஏன்டா இது மாதிரி பண்ற பாபு?
அதிக நேரம் ஊறிச்சுடா டேய் பாபு.
எது? போறா, தயிர் போடுறா.
நாங்க தயிர் ஊத்த போறோம்.
ஏய், வீடு நல்ல பின்னாடி தடு.
ஏய், புல்லா ஊத்தாரா, நான் தான் சொன்னேன்.
ஃபுல்லா ஊத்திட்டா போச்சு.
தக்காளி போடுறா. வீடியோ எடுக்கணுமா நீ போடுறதையும்? லாங் ஷாட்டு சொல்றானா அப்போலதே சொல்லிட்டு இருந்தோம். தொடை ஏய் குளுக்காரா.
ஏய், நீ சும்மா இருடா நீ.
சும்மா இருடா.
அந்த தக்காளிலாம் எப்படி இது விட்டியா, ஏலத்துக்கு விட்டியா என்ன?
ஆ, ஓகேடா ஓகே, நீ சொல்றது புரியுது.
இன்னும் கொஞ்சம் தண்ணி போடு, இன்னும் கொஞ்சம் ஊத்துறா.
போதும்டா, போதும்டா.
மூணு அப்பள ஊத்துறா.
ஏய், வாடா டேய் நீ.
இன்னும் கொஞ்சம் ஊத்துடா.
நம்மள ஜோக்கர்ஸ்னு எழுதுனவங்க சுரேஷ், இப்பதான் நீ அங்க ஹீரோவா இருக்க. டேய், நீ இங்க வாடா நீ.
இடியாப்பம் தான் அவன்.
இங்க இதை நான் பண்றேன்.
என்னடா sound?
Don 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 Don. Last லாஸ்ட் ஸ்டெப்.
பதில் பீர் ஊத்தலாம்டா.
மட்டன் பிரியாணி ரெடி.
என்னடா அது?
தயிர் அதிகமாக ஊற்றணும் தண்டா, அப்படியே உட்காந்து மேலே. பரவாயில்ல.
நல்லா தான்டா இருக்குடா. मेरा नंबर स्विच ऑफ हो गया, ठीक है, इसलिए आपका नंबर दे दिया उसको।
போடா, ஃபோக்கஸ் போடா, கிட்ட போடா.
பிரீத்தி 2225.
கட் பண்றா.
ஓ, ஓகே ஓகேங்க. குக்கிங் வீடியோ வந்துச்சா? என்னடா இது?
என்ன cooking video? Hut பிரியாணியா?
Hi, I am Preethi.
ஏய் ஏய், யாரா ஒருத்தர்.
டேய், அரிசி வந்துருக்காடா ஃபர்ஸ்ட் விடுங்க. வந்திருக்கா? அரிசி ஓகே தான்.
அங்க பாரு அந்த குண்டம்.
இப்படி வளர்ச்சிக்கிட்டே.
தர வளர்ச்சி. ஏய்.